Gurudeva Yogi Rama Surat Kumara Dayabara Gurudeva.
Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. பேயோடு ஆனந்த குருகுலத்தை நிறுவி அதன் தலைவராக வீற்றிருக்கும் எம் குருநாதர் திரு டி பாலகிருஷ்ணன் பிஎஸ்சி பிஎல் அவர்களுக்கும், இந்த ஆனந்த குருகுலத்தில் கருத்தோவிய நிகழ்விற்கு ஏற்பாடு செய்த யோகி மகளிர் மன்றத்தார் அவர்களுக்கும், கருத்தோவியத்திற்கு தொகுப்பாளராக அமர்ந்திருக்கும் எம் பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர்களுக்கும், என்னோடு கருத்தோவியம் வழங்க வந்திருக்கும் சகோதரிகளுக்கும் மற்றும் முன்னிலை வகிக்க வந்திருக்கும் சுவாமியின் பக்த பெருமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் இந்த கருத்தோவியத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் பக்த பெருமக்களுக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இல்லறத்தார் இறைநிலையடைய பெரிதும் துணை புரிவது சத்சங்கமே என்று கருத்தோவியம் வழங்க வந்துள்ளேன். சத்சங்கம் என்பது சத்தடியார்கள், அதாவது சாதுக்கள், சந்நியாசிகள், சான்றோர்கள், இறை பக்தர்கள், மகாத்மாக்கள் போன்றோர் மெய்ப்பொருளின் உண்மையை பற்றி சிந்திக்கின்ற, இறைவனின் கல்யாண குணங்களை பற்றி உரையாடுகின்ற, நாம ஜபம் சொல்கின்ற, நாம ஜபம் எழுதுகின்ற, பஜனைகள் பாடி ஆடுகின்ற ஒரு திருக்கூட்டமாகும். இந்த சத்சங்கமே நம்மை உலகியல் பற்றிலிருந்து விடுவிக்கும். எனவேதான் ஆதிசங்கரர் சத்சங்கத்வே நிற்சங்கம், நிற்சங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவே நிர்ச்சல தத்துவம், நிர்ச்சல தத்துவே ஜீவன் முக்தி என்று கூறியுள்ளார். அதாவது சத்சங்கத்தில் ஈடுபட்டால் நம்மோடு இணைந்திருக்கும் உலக பற்றுகள் குறையும். உலக பற்றுகள் குறைந்தால் எதிலுமே மோகம் இருக்காது. மோகம் அற்றால் மன ஓட்டம் அடங்கும். அதாவது சலனமற்ற மனநிலை உருவாகும். அந்த கரணத்தில் ஒன்றான மன ஓட்டம் அடங்கினால் ஜீவன் முக்தி பெறுகின்றான். இதைத்தான் பரபோதம் என்கிறோம். இது சத்சங்கத்தின் வாயிலாகத்தான் கிடைக்கும். பரபோதம் என்பது மனிதன் உயிருடன் இருக்கும் போதே முக்தனாகி விடுவது. இதைத்தான் ஜீவன் முக்தி என்கிறார்கள். எனவே சத்தடியார்கள் கூட்டத்திலே கலந்து அவர்கள் சத்சங்கத்தில் கலந்து கொண்டாலே நமக்கு பரபோதம் தானாக வந்துவிடும். நாரதர் கூட முன் ஜென்மத்தில் வீடு வீடாக சென்று வீட்டு வேலை செய்யும் ஒரு வேலைக்கார பெண்மணியின் மகன்தான். ஆனால் அவர் சிறு வயதிலேயே சாதுக்களுடன் பழகி அவர்களுடைய சத்சங்கத்தில் கலந்து அவர்களுடைய அவர்கள் உண்டு மீதி வைக்கின்ற விஞ்ச உருத்தியை உண்டதால் தான் தெய்வ நிலையாகிய நாரத மகரிஷியாக மாறினார். ஒரே ஜென்மத்திலேயே நாரதர் தெய்வ நிலையை அடைந்தார் என்பது சத்சங்கத்தினால் என்பது பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரியதாகும். நாரதர் ஒரு முறை நாராயணரிடம், சுவாமி, சத்சங்கம் என்றால் என்ன, அதன் பயன்கள் என்னென்ன, எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு நாராயணர், ஒரு காட்டிலுள்ள மரத்தில் ஒரு மரப்பொந்து இருக்கிறது, அந்த மரப்பொந்தை சென்று பார்த்துவிட்டு வா என்றார். நாரதர் நாராயணா நாராயணா என்றபடியே அந்த மரப்பொந்தை சென்று பார்க்கின்றார். அங்கே ஒரு வண்டு இருந்தது. அந்த வண்டு இவருடைய நாம ஜபத்தை கேட்டதும் இறந்து விட்டது. நாரதருக்கு ஒன்றும் புரியவில்லை. பகவானிடம் நடந்தவற்றை கூறினார். இதில் என்னுடைய கேள்விக்கு பதில் இல்லையே சுவாமி என்று கூறினார். என்றாலும் பகவான் அடுத்து சொல்லுங்கள் என்று சொல்லும்போது பகவான் சொல்கின்றார், நீ இப்போது சென்று பார்த்தாயே, அதற்கப்பால் இன்னும் ஒரு மரம் இருக்கிறது, அதிலும் ஒரு பொந்து இருக்கிறது, அதை சென்று பார்த்து விட்டு வா என்றார். அங்கே சென்ற நாரதர் நாராயணா நாராயணா என்று பந்தை பொந்தை உற்று பார்க்கின்றார். அங்கு ஒரு கிளி இருந்தது. அந்த கிளியும் இவரது நாம ஜபத்தை கேட்டதும் இறந்து விட்டது. நாரதருக்கு வருத்தம் ஏற்பட்டது. வருத்தத்தோடு வந்து பகவானிடம் சொன்னார், இன்னுமாவது சொல்லுங்கள் சுவாமி, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, சத்சங்கத்தின் விளக்கத்தை கூறுங்கள் என்றார். பகவான் அடுத்து சொல்கின்றார், ஒரு நகரத்தின் பெயரை சொல்லி அங்கே ஒரு வீட்டில் பசு ஒன்று கன்றை ஈன்றிருக்கிறது, அந்த கன்று குட்டியை சென்று பார்த்துவிட்டு வா என்றார். பகவானின் கட்டளையல்லவா, நாராயணா நாராயணா என்றபடியே அந்த வீட்டிற்கு சென்றார். இவர் செல்லும் போது அங்கே கன்றுக்குட்டி துள்ளி விளையாடி கொண்டிருந்தது. இவருடைய நாராயணா நாராயணா என்ற நாமத்தை கேட்டதும் அந்த கன்றுக்குட்டியும் இறந்துவிட்டது. நாரதரின் வருத்தத்திற்கு அளவே இல்லை. மிகுந்த வருத்தத்துடன் என்று பகவானிடம் முறையிட்டார். என்ன பகவானே, என்னுடைய கேள்விக்கு நேரடியாக பதிலை சொல்லுங்கள் என்றார். ஆனால் பகவான் மீண்டும் சொல்கின்றார், ஒரு நாட்டினை கூறி அந்த நாட்டை ஆளும் அரசனுக்கு வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை, இப்போது அவன் ஒரு ஆண்மகவை பெற்றிருக்கிறான், அந்த ஆண்மகவை சென்று பார்த்துவிட்டு வா என்று கூறினார். நாராயணா நாராயணா என்றபடியே அந்த அரண்ம நாட்டின் அரண்மனைக்குள் நுழைந்தார். அங்கே தொட்டிலில் ஒரு பச்சிளம் குழந்தையானது கைகால்களை அடித்தபடி புன்னகைத்த முகத்துடன் இவரது நாராயணா நாராயணா என்ற ஒலியை கேட்டதும் வருக வருக, வந்தனம் வணக்கம் என்று கூறியது. அமர்க மகரிஷியே என்றும் கூறியது. நாரதர் திகைப்படைந்து விட்டார். என்ன மகரிஷியே, திகைப்பாக இருக்கின்றதா? இந்த பச்சிளம் குழந்தை பேசுகிறதே என்று நினைக்கிறீர்களா? நான் முன்பொரு ஜென்மத்தில் வண்டாக இருந்தேன். தங்கள் நாம ஜபத்தை கேட்டேன். எனக்கு கிளியாக பிறப்பதற்கு பிறவி உயர்வு கிடைத்தது. கிளியாக இருக்கும் போதும் தங்கள் நாம ஜபத்தை கேட்டேன். எனக்கு கன்றாக பிறப்பதற்கு பிறவி உயர்வு கிடைத்தது. கன்றாக இருக்கும் போதும் தங்கள் நாம ஜபத்தை கேட்டேன். கிடைத்தற்கரிய மனித பிறவியை எடுத்திருக்கிறேன். இந்த தொட்டில் குழந்தை பருவத்திலேயே தங்கள் நாம ஜபத்தை கேட்டேன். எனவே நான் இந்த பிறவியின் பயன் என்னவோ இறைவனை அடைய வேண்டியது தானே. அந்த இறைவனை கண்டிப்பாக அடைந்து விடுவேன் என்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூறியது. இப்போது புரிந்து கொண்டார் நாரதர். அதாவது இந்த பிறவி கடலை தாண்டி இறைவனை அடைவதற்குரிய சரியான வழி சத்சங்கமே என்பதை புரிந்து கொண்டார். நாமும் இப்போது புரிந்திருப்போம் என நினைக்கிறேன். சாதாரண உலகியலில் கூட ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை போன்றவற்றை படித்து அதற்கு விளக்கம் சொல்கின்ற சத்தடியார்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டாலே நாம் படிப்படியாக ஆன்ம வளர்ச்சி அடைவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் அடியார்கள் மரத்தடி நிழல்களிலும் கோவில்களிலும் மடாலயங்களிலும் சத்சங்கத்தை நிகழ்த்தி மக்களை உய்வித்தார்கள். ஞானிகளோடு சத்சங்கத்தில் வீற்றிருக்கும் வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் நம் மனம் ஆனந்த நிலையில் நிலை பெற்றிருப்பதையும் நம் மன ஓட்டம் அடங்குவதையும் நிதர்சனமாக நாம் உணர முடியும். நம் பகவான் யோகிராம் சுரத்குமார் கருணையினால் நமக்கு கிடைத்திருப்பது யோகிராம் சுரத்குமார் சத்சங்கம் அறக்கட்டளை. இதன் செயல்பாடுகள் முழுக்க முழுக்க சத்சங்கத்தை அடிப்படையாக கொண்டவையே. இந்த சத்சங்கத்தின் சாராம்சத்தை உய்த்துணர்ந்த பக்தர்கள்தான் அடியார்களை தேடி தேனுண்ணும் தும்பி போல் சுழன்று வருவார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பன்னிரு ஆழ்வார்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், ஐயா வைகுண்டர், நம் யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள், ஆதிசங்கரர், இன்னோரென்ற மகாத்மாக்கள் பத சஞ்சலனம், நடைப்பயணம், பரிக்கிரமம், உலகை சுற்றி வருதல் போன்றவற்றை மேற்கொண்டு சத்சங்கம் நடத்தினார்கள் என்றால் உலக மக்கள் உய்வடைவதற்காகத்தான். உதாரணமாக மயிலாப்பூரிலே திருஞான சம்பந்தர் சிறுவயதில் இறந்து போன பூம்பாவையை ஒரு பருவ மங்கையாக பல ஆண்டுகளுக்கு பிறகு அடியார்கள் கூட்டத்திலே பதிகம் பாடி உயிர் பெறச் செய்தார். மேலும் அவர் திருமருகல் கஷேத்திரத்திலே பாம்பு தீண்டி இறந்து போன மணமகனை அடியார்கள் கூட்டத்திலே பதிகம் பாடி மீண்டும் உயிர் பெறச் செய்தார். அவிநாசி பட்டணத்திலே சுந்தரர் முதலை தீண்டிய பாலக முதலை தீண்டி இறந்து போன பாலகனை அடியார்கள் கூட்டத்திலே பதிகம் பாடி மீண்டும் உயிர் பெறச் செய்தார். திருமறை காட்டி திருமறை காட்டிலே நாவுக்கரசர் இறந்து பாம்பு தீண்டி இறந்து போன அப்பூதியடிகளின் மகனை அடியார்கள் திருக்கூட்டத்திலே பதிகம் பாடி மீண்டும் உயிர் பெறச் செய்தார். இதெல்லாம் சாதாரண விஷயமா? மேலும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த சபரி என்ற பெண்மணி காட்டிலே மதங்க மகரிஷியின் சத்சங்கத்தை கேட்டுத்தான் ராமபிரானின் தரிசனத்தை எளிதில் கிடைக்க பெற்றாள். ஸ்ரீ மகாபாகவதத்தில் வருகின்ற துந்துலி ஏழு நாட்கள் ஸ்ரீ மகா பாகவத சத்சங்க பாராயணத்தை கேட்டுத்தானே வரகதி அடைந்தான். வடநாட்டிலே ராமானந்தர் என்ற ஒரு குருநாதர் இருந்தார். அவரை தேடி ஆயிரம் ஆயிரமான பக்தர்கள் வருவார்கள். அவர்களுக்கு நாம ஜபம் சொல்லுதல், பஜனைகள் பாடுதல் போன்ற சத்சங்கத்தை ராமானந்தர் நடத்துவார். ஒரு நாள் அந்த அரங்கத்திற்கு மூன்று பக்தர்கள் வந்தார்கள். அவர்களில் அவர்கள் நாங்கள் இந்த சத்சங்கத்தில் கலந்து கொள்ளலாமா என்று கேட்டார்கள். குருநாதர் தாராளமாக கலந்து கொள்ளலாம் என்றார். ஆனால் ஒருவன் சொன்னான், நான் கொலை செய்பவன், சிறு விஷயங்களுக்கு கூட கொலை செய்து விடுவேன், இப்போது சொல்லுங்கள், நான் இங்கு அமரலாமா என்றான். பரவாயில்லை, அமருங்கள் என்றார் குருநாதர். அடுத்தவன் சொன்னான், நான் மதுப்பிரியன், நான் மதுவில் மயங்கி இருப்பேன், நான் இங்கு உட்காரலாமா என்று கேட்டான். அதற்கும் அவர் பரவாயில்லை, உட்காருங்கள் என்று சொன்னார். மூன்றாம் அவன் சொன்னான், நான் களவு செய்பவன், பிறர் பொருளில் ஆசை உள்ளவன், கொள்ளையடிப்பவன், நான் இங்கு அமரலாமா என்று கேட்டார். பரவாயில்லை, அமருங்கள் என்றார் குருநாதர். அடுத்து மூவரும் சொல்கின்றார்கள், சுவாமி, நாங்கள் இங்கு அமர்கின்றோம், ஆனால் இவர்களெல்லாம் நாம ஜபம் சொல்கின்றார்கள், நாங்கள் நாம ஜபம் சொல்ல மாட்டோம், சம்மதமா என்று கேட்டனர். குருநாதர் சொன்னார், அமருங்கள், பரவாயில்லை என்றார். மூவரும் அமர்ந்தார்கள். எல்லோரும் நாம ராமநாமம் சொன்னார்கள். இவர்கள் ஒன்றிரண்டு நாட்கள் வாயையே திறக்கவில்லை. பிறகு படிப்படியாக தன்னை அறியாமலேயே ராமநாமத்தை சொன்னார்கள். சரியாக மூன்று மாதம் முடிந்தது. என்ன ஆச்சரியம் பாருங்கள். மூன்று பேரும் குருநாதரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி அழுத கண்களுடனும் தொழுத கைகளுடனும் நிற்கின்றார்கள். பகவானே, முதலாம் சொல்கின்றான், நான் இனி கொலை செய்ய மாட்டேன், கொலை என்றாலே என் கை நடுங்குகின்றது, நான் திருந்தி விட்டேன் என்றான். அடுத்தவன் சொன்னான், நான் இனி மது அருந்த மாட்டேன், மது நினைத்தாலே எனக்கு வாந்தி மயக்கம் வருகிறது, நான் திருந்தி விட்டேன் என்றான். மூன்றாம் அவன் சொன்னான், நான் இனி கொள்ளையடிக்க மாட்டேன், நானும் திருந்தி விட்டேன் என்றான். பார்த்தீர்களா, குருநாதரின் சத்சங்கமும் ராமநாமமும் அவர்களை எப்படி மாற்றியிருக்கின்றது. சத்சங்கம்தான் மனிதனை மனிதனாக வாழச் செய்யும், மிருகத்திலிருந்து வேறுபடுத்தும், தெய்வ நிலைக்கு எடுத்து செல்லும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அரிமர்த்தன பாண்டியன் ஒரு சிவபக்தன். அவன் மாணிக்க வாசகரிடம் போர்க்குதிரைகளை வாங்கி வருமாறு பெருந்தொகையை கொடுத்து அனுப்பினான். குதிரை வாங்குவதற்காக நடைப்பயணம் மேற்கொண்டார். திருப்பெருந்துறையை அடையும் போது அங்கு சிவ ஆகம ஒலி கேட்டது. அந்த ஒலி எழுந்த திசையை நோக்கி நகர்ந்தார். அங்கே சிவபெருமான் ஒரு சிவஞான துறவியாக அமர்ந்து தன் பூதகணங்களை சீடர்களாக மாற்றி குருந்த மரத்தடியில் சத்சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கே சென்ற வாதவூரர் அமர்ந்து விட்டார். தன்னை மறந்தார். சிவஞான துறவியார் இவருக்கு சிவஞானத்தை ஊட்டினார். இவர் சிவபெருமான் மீது பல பாடல்களை பாடினார். அவற்றை கேட்டு மகிழ்ந்த இறைவனார், நீ ஒவ்வொரு பாடலும், நீ ஏற்றிய ஒவ்வொரு பாடலும் மாணிக்கமாக உள்ளது. எனவே நீ மாணிக்க வாசகன் என்ற பட்டத்தை சூடி இந்த பழுதுபட்டு கிடக்கும் இந்த ஆலயத்தை புதுப்பிக்குமாறு வேண்டி மறைந்தருளினார். குதிரை வாங்க கொண்டு வந்த பணம் அவ்வளவும் ஆலய திருப்பணிக்காக செலவிடப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி மன்னனுக்கு எட்டியது. மன்னன் மாணிக்க மாணிக்க வாசகரை அழைத்து வர கட்டளையிட்டான். அப்போதுதான் இவருக்கு புரிகின்றது, இனி குதிரை வாங்க எங்கே செல்வோம் என்று. உடனே சிவபெருமானை வேண்டினார். ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று குதிரைகள் வரும் என சொல் என்று கூறி அனுப்பினார். மன்னன் பொறுக்கவில்லை, இவரை துன்புறுத்தி சிறையில் அடைத்து விட்டான். சரியாக ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று சிவபெருமானே குதிரை பாகனாக அமர்ந்து தன் பூதக்கணங்களுடன் குதிரைகளை கொண்டு அரண்மனைக்கு வருகின்றார். மன்னன் மகிழ்ச்சியடைந்து மாணிக்கவாசகரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை விடுவித்தான். அன்று இரவு பகல் பொழுது முடிந்து இரவு வந்ததும் குதிரைகளெல்லாம் பரிகளாக குதிரைகளெல்லாம் நரிகளாக மாறி ஊளையிட ஆரம்பித்தன. மதுரை மாநகரமே அச்சத்தில் மூழ்கியது. என்ன கொடுமை என்று மன்னன் மாணிக்கவாசகரிடம் சினம் கொண்டான். அவரை அழைத்து வைகை ஆற்றின் சுட்டரிக்கும் சுடுமணலில் நிறுத்தி தலையிலே ஒரு பாறாங்கல்லையும் ஏற்றி வைத்தான். சிவபெருமானை வேண்டினார் மாணிக்கவாசகர். சற்று தலையில் உள்ள கங்கையை அசைத்தார் எம்பெருமான். வைகையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கட்டுக்கடங்காமல் வெள்ளம். மன்னனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனும் ஒரு சிவன் பக்தன் தானே. வேண்டினான் இறைவனை. அவனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய உன் மீது எந்த குற்றமும் இல்லை, எல்லாம் மாணிக்க வாசகரின் பக்தியை உலகமறிய செய்யவே இவ்வாறு விளையாடல் செய்தோம் என்றார். மாணிக்க வாசகரும் இறைவனை வேண்ட வெள்ளம் இயல்பு நிலைக்கு வந்தது. எனவே சத்சங்கம்தான் சாதாரணமான மனிதனை ஈர்த்து கொண்டு அவனை தெய்வ நிலைக்கு உயர்த்தியதை இந்த வரலாறு நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கின்றது. உலகத்திலேயே நமது சனாதன தர்மத்தில் மிக உயர்ந்த நூலாக கருதப்படுவது ஸ்ரீ மகா பாகவதம். அந்த பாகவதம் சொல்கின்றது, மனிதன் இறைநிலை அடைய வேண்டுமானால் பக்தி, ஞானம், வைராக்கியம் மூன்றும் வேண்டும் என்று. இந்த மூன்றும் கிடைக்கும் ஒரே இடம் உலகத்தில் சத்சங்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. எனவே சத்சங்கமே இல்லறத்தார் இறைநிலை அடைய பெரிதும் துணை புரியும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar जय गुरु राया.